Praise Lord. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தருடைய கிருபை மெய்யாகவே நமக்கு புதிதாக தந்து ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துகிறார். இந்த மாதத்தின் ரெண்டாவது நாளுக்காக ஆண்டவரை அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக எபிரேயருக்கு எழுதப்பட்டதான நிரூபம் 8வது அதிகாரம் 2வது வசனம். பரிசுத்த ஸ்தலத்திலும் மனுஷரால் அல்ல கர்த்தரால் ஸ்தாபிக்கப்பட்ட மெய்யான கூடாரத்திலும் ஆசாரிய ஊழியம் செய்கிறவருமாயிருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு உண்டு. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியராக இருக்கிறார். நமக்கு நித்திய மீட்பை அவருடைய சொந்த இரத்தத்தின் மூலமாக அவர் கைகளினாலே செய்யப்பட்ட கூடாரத்திலே அல்ல, பரலோகத்திலே தானே பிரவேசித்து நமக்கு சம்பாதித்து கொடுத்தார். இன்றைக்கு அவர் பாவமில்லாத பிரதான ஆசாரியராய் இருக்கிறார். நம்மை போல பாடுகள் பட்டவர், பாவமில்லாதவராக தன்னை காத்து கொண்டார். அவர் பாவமில்லாத பிரதான ஆசாரியராக இருக்கிறார். அவர் பரிசுத்த ஸ்தலத்திலும் மனுஷரால் அல்ல கர்த்தரால் ஸ்தாபிக்கப்பட்ட மெய்யான கூடாரத்திலும் ஆசாரிய ஊழியம் செய்கிறவருமாய் இருக்கிறார். அந்த பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார். இயேசுவானவர் பிரதான ஆசாரியராய் நமக்கு இருக்கிறபடினாலே நாம் கவலை கொள்ள தேவையில்லை. அவர் நம்மோடு இருந்து அவர் நம்மை பரலோக ராஜ்யம் கொண்டு போய் சேர்க்க வல்லவராக இருக்கிறார். அவர் உன்னதமான கர்த்தராக இருக்கிறார். அவரை குறித்து எபிரேயர் 9ஆம் அதிகாரத்தில் படிக்கிறோம். 23, 24 வசனங்கள். பரலோகத்தில் உள்ளவைகளுக்கு சாயலானவைகள் இப்படிப்பட்ட பலிகளினாலே சுத்திகரிக்கப்பட வேண்டியதாயிருந்தது. பரலோகத்தில் உள்ளவைகளோ இவைகளிலும் விசேஷித்த பலிகளாலே சுத்திகரிக்கப்பட வேண்டியதாமே. அந்தபடி மெய்யான பரிசுத்த ஸ்தலத்துக்கு அடையாளமான கையினால் செய்யப்பட்டதாயிருக்கிற பரிசுத்த ஸ்தலத்திலே கிறிஸ்துவானவர் பிரவேசியாமல் பரலோகத்தில் தானே இப்பொழுது நமக்காக தேவனுடைய சமூகத்தில் பிரத்யட்சமாகும்படி பிரவேசித்திருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் தானே பிரவேசித்திருக்கிறார். நிச்சயமாக அவர் நம்மை பரலோக ராஜ்யம் கொண்டு போய் சேர்ப்பார். அவர் ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்க நாம் அவர்களோடு கூட மேகத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அவர்களோடு கூட இப்படி நித்திய காலமாக ஆண்டவரோடு கூட இருப்போம். அந்த நாளை எதிர்பார்த்து ஆண்டவருக்கு உண்மையாய் ஜீவிப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.
ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் பாவமில்லாத பிரதான ஆசாரியராய் எங்களுக்காக பரலோகத்தில் தானே இருக்கிறீர் அப்பா. பரலோக ராஜ்யத்திலே இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் எங்களை வழிநடத்தும். உம்முடைய ராஜ்யத்தில் எங்களை கொண்டு போய் சேர்த்து கொள்ளும். அந்தகார கிரியைகள் மேல் ஜெயத்தை தார். அற்புதமாய் நடத்தும், பலப்படுத்தும், அதிசயமான காரியங்களை செய்யும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless.